எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் தங்கப்பழம். அது வந்து தங்கப்பழம் முருகர் பேர். தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ இருக்கிற காலத்தில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த டைமில் அப்போ வந்து எனக்கு ஒரிஜினல் ஃபைட்டு தான் எல்லாமே. உடைக்கணும்னா ஒரு பத்து அடி ஏறி ஏறி நிற்போம், அங்கேருந்து சமர் சார் அடிச்சு விழுவோம். ஸோ அந்த படத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்படியே ஜாகுவார் அப்படின்னு நான் கூப்பிட்டாரு டைரக்டர். எல்லாருமே நல்லா பண்ணுவாங்க. விஜய் சார் ரொம்ப அற்புதமாக பண்ணுவார்.
வா.
கரெக்ட் டைமுக்கு வர்றது இளைய தளபதி விஜய். அவர் தான் எங்களோட நல்லா கலாய்ப்பார். நாங்கள்லாம் கட்டி போட்டு அவரை அவரே எங்களெல்லாம் எங்கள் ஃபைட்டில் கட்டி போட்டு இங்கெல்லாம் கிள்ளுவார். அதனால் ஹார்ட் அட்டாக்கு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வீட்டை விட அந்த ஃபைட் மாஸ்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. நான் இப்போ எங்கள் சண்டே போய் கேட்கும் போது என்னென்னா அந்த மாஸ்டர் பக்கா பண்ணியிருக்காரு. ஏன்னா எங்கள் வேலையை கரணம் தப்புனா மரணம் தான், ஒன்றுமே சொல்ல முடியாது.
Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழகத்தில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலம் தமிழ் சினிமாவில் கோலோச்சிய stunt master, director, producer, Kalaimamani விருது பெற்ற திரு ஜாகுவார் தங்கம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா சார்?
சூப்பராக இருக்கேன் சார்.
எழுபத்தி இரண்டு வயதும் தாண்டி பயங்கரமா ஹீரோ மாதிரி இருக்கீங்க சார். உங்களுடைய இளமையின் ரகசியம் என்ன சார்?
எழுபத்தி ஒழுக்கம் நிச்சயமாக அதைத்தான் சொல்லணும்.
ஒழுக்கம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ கூட ஒரு வீடியோ பார்த்தேன், சின்ன பசங்களாம் சாராயம் குடிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒழுக்கக்கேடுன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒழுக்கமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நான் இப்படி இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சாப்பாடு, உடற்பயிற்சி எல்லாமே ஒழுங்காக பண்ணுறேன். இன்றைக்கி வரைக்கும் சினிமாவில் ஐம்பது வருஷம் தாண்டி இருந்தால் கூட டீ கூட சாப்பிடல, வெத்தலை பாக்கு கூட தண்ணி அடிச்சல, எந்த பழக்கமும் கிடையாது. தொடர்ந்து மூணு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவேன் டெய்லி.
தங்கப்பழம் எப்படி சார் ஜாக்குவார் தங்கமா மாறினாரு?
ஆ தங்கப்பழம் எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடி பேர் கொம்மடி கோட்டை, நல்ல அழகான கிராமம். எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் தங்கப்பழம். அது வந்து தங்கப்பழம் முருகர் பேர். தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ முருகா அப்படின்ற பாட்டு சார் தங்கப்பழம்னு வச்சாங்க. நான் சாமிகிட்ட வேண்டிட்டு பிறந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் இங்கே அழைத்து வரப்பட்டேன். அவர் அவரு தான் கூப்பிட்டு வந்து அவர் வீட்டில் தங்கியிருந்து அவர் தான் என்னை சினிமாவில் சேர்த்துக்கிட்டார். சினிமாவிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலாயிரம் படம் ஸ்டண்டு நடிகராக, டூப்பு நடிகராக அதெல்லாம் நடிச்சுட்டு மாஸ்டராக வந்து ஹிந்தி படம் பண்ணேன். மீனா பஜார் ஃபஸ்ட்டு படம், சந்திரகுமார்.
முதல் ஹிந்தி படம்.
ஆமாம், ரொம்ப இல்லை ஃபஸ்ட்டு ஃபைட் மாஸ்டர் நான் ஹிந்தி தான்.
ம்
அது ஒரு இது யாருக்கும் ஹிந்தி கிடைக்காது, எல்லாம் தமிழ் பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு ஹிந்தி தான்.
உங்களுக்கு இந்தியே கிடைச்சிருது.
ஆமாம், ஹிந்தி தான் கிடையாது. அது ஒரு சந்திரகுமார் மலையாள டைரக்டர், அவர் வந்து என்னை கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போய் அங்கே வந்து அவங்க தண்டர் தங்கம் வைக்க சொல்லுவாங்க, எல்லாம் இடி அதான் தண்டர் தங்கம், கராட்டே தங்கம், ஜூடோ தங்கம் அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அதில் உடன்பாடு இல்லாமலே இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் நைட்டு வந்து பாம்பேயில் வந்து ஒரு காளியம்மன் கோயில், அப்படியே ஜாகுவார் அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு டைரக்டர். நான் வந்து யாரையோ கூப்பிட்றாருன்னு கேமராமேன் யாரையோ கூப்பிட்றாருங்க, எங்க உங்களை தான் கூப்பிட்றாரு போங்க அப்படின்னா. இல்லை இல்லை என்ன இல்லை வேறு எதுவும் சொல்கிறேன்னா, ஜாகுவார் நீங்கள் வாங்கன்னு திருப்பியும் கூப்பிட்டாரு. என்ன நீங்கள் தான் வாங்க, இன்னையிலேருந்து நீங்கள் எந்த இதெல்லாம் மறுப்பு சொல்லக்கூடாது, உங்கள் பேர் ஜாகுவார் அப்படின்னாரு. சார் சூப்பர் பேர் சார்.
அவர் ஒரு ஹிந்திக்காரு, மலையாளி.
இல்லை மலையாளம். அப்போ நான் சொன்னேன், சார் நம்ம அம்மா அப்பா வச்ச பேரையும் சேருங்க சார், தங்கத்தையும் அப்படின்னு ஜாகுவார் தங்கன்னு அப்போ வச்சோம். ஒரு பன்னெண்டே காலுக்கு வச்சோம். அதுலேருந்து
நல்ல யோகம்.
அவர் வச்ச நேரம். என் நண்பர்களும் கொஞ்சம் பேர் சேர்ந்து அந்த ஜாகுவார்னா என்ன கரு சிறுத்தை அப்படின்னு அவரும் அவங்க டைரக்டெலாம் டிஸ்கஸ் பண்ணி, எனக்கு தெரியாது, எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த பேர் ஓகே பண்ணாங்க.
சார், இவ்வளோ நாள் தமிழ் சினிமாவில் நீங்கள் நிறைய ஹீரோ, நிறைய நடிகர்களை பார்த்துருப்பீங்க, நிறைய திரைப்படங்களை பார்த்துருக்கீங்க. நீங்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த ஸ்டண்ட் முயற்சி எப்படி இருக்குது?
ஆ
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற ஸ்டண்ட் பயிற்சி முயற்சி இதெல்லாம் எப்படி, என்னோட எந்த அளவுக்கு மாற்றம் நடந்திருக்கு சார்? இதுல
நான் இருக்கிற காலத்தில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த டைமில் அப்போ வந்து எனக்கு ஒரிஜினல் ஃபைட்டு தான் எல்லாமே. இப்போ மாடியிலேருந்து விழுறதா இருந்தாலும் சரி, எந்த ஷாட்டாக இருந்தாலும் ஃபயர் ஷாட்டு, ஃபயர் ஷாட்லாம் இப்போல்லாம் யார் இதெல்லாம் இருக்குது, அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. கோணி எடுத்து தான் அணைக்கணும். ஸோ அந்த படத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இருந்தாலும் I love you stunt, அதனால் ரொம்ப லவ் பண்ணனால அந்த வேலையை நாங்கள் ஒத்துக்கிட்டோம். இருக்கிற இருக்கிற எல்லா சண்டை நடிகர்களும் அதை ஒத்துக்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் சண்டை பண்ணுறது, கீழே விழுறது, உடைக்கிறது எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும். எல்லாம் பிடிக்காம இல்லை, விரும்பி இஷ்டப்பட்டு அந்த கலை அதை வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் ஜாலியாக பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து பெட்டு வந்துருச்சு, ஏர் பெட்டு வந்துருச்சு. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது, தரையில் தான்.
ஒரு சேஃப்டி வந்திருக்கு இப்போ.
இப்போ எல்லாம் சேஃப்டி இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் சேவாக பண்ணலாம், அவ்வளோதான். அப்போ கரணம் தப்பெல்லாம் மரணம் தான், போயிட்டு யாரும் வந்தாவாங்கிறதெல்லாம் தெரியாது. இன்றைக்கி கொஞ்சம் சேஃபாக இருக்குது. இப்போ ரோப்பு இருக்குது, பாலியம் விழுந்தா முன்னாடிலாம் இந்த ஒரு பத்து அடியிலேருந்து ஒரு டேபிள் உடைக்கணும்னா ஒரு பத்து அடி ஏறி ஏறி நிற்போம். அங்கேருந்து சமர் சாட் அடிச்சு விழுவோம். விழும்போது டேபிள்லாம் உடச்சி சதம். ஆனால் இன்றைக்கி அது இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாமே பாஞ்சில் எல்லாமே பண்ணிடலாம், வசதிகள் இருக்குது. அன்றைக்கி வசதிகள் இன்றைக்கி வசதி வந்துருச்சு.
அப்போ சமீபத்தில் நடந்த ஒரு இறப்பு ஒன்று, வேட்டுவம் திரைப்படத்தில் நடந்த ஒரு ஸ்டண்ட் நடிகர் இறந்திருக்காரு. ஸோ அதில் வந்து நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து பாதுகாப்பு இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதையும் மீறி ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு. இதுக்கு என்ன முயற்சிகள் செஞ்சிருந்தா அவரோட உயிரை காப்பாத்திருக்கலாமா? இல்ல அந்த சீனுக்கு இது ரொம்ப முக்கியமான தேவையா இருக்குதுமா? இந்த காலகட்டத்தில் அது தேவையா சார்?
நீங்கள் தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது நீங்கள் நூறு பர்சன்ட் சேவ் பண்ணியிருக்கேன். அதாவது நான் கூட சில பேட்டியில் சொல்லியிருந்தேன் என்னென்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு பத்திரிகை நிருபர் காமிக்கும்போது ஜூம் பண்ணி காமிச்சார், இங்கே பாருங்க அந்த ப பைப்பெல்லாம் பற்றிக்கல, அதனால தான் அவர் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நானும் கூட அதை நினச்சி ரொம்ப ஒரு ரெண்டு மூணு இதில் பேசினேன். ஆனால் இப்போ எங்கள் சண்டூரில் போய் கேட்கும் போது என்னென்னா, அந்த மாஸ்டர் பக்கா பண்ணியிருக்காரு. அதாவது என்னென்னா, பார் பைப்பு பற்ற வச்சிருக்காரு. ப பைப்பு பற்ற வச்சு மட்டும் இல்லாமல் உள்ளே என்னென்ன பாஞ்சு எங்கெங்கே கொடுக்கணும் கொடுத்துருக்காரு. எல்லாமே ஃபுல் சேஃப்டி. ஆனால் விதி அது ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா எங்கள் வேலையை கரணம் தப்புனா மரணம் தான், ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இறந்த இறந்தது வந்து ஏன்னா அவங்க வீட்டை விட அந்த ஃபைட் மாஸ்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. அங்கே நிற்கிற ஃபைட்டர்ஸ் அத்தனை பேரும் அழுதுருக்காங்க. அதை அதை பார்த்தோன்னே, ஏன்னா இப்போ தான் நம்மக்கிட்ட கை கொடுத்துட்டு போகிறான், கொஞ்ச நேரத்தில் ஒரு செகண்டில் இறந்துட்டான்றது எல்லாரும் ஜீரணிக்க முடியாதுல்ல. அது வந்து நூறு பர்சன்ட் சேஃப் பண்ணி ஆம்புலன்ஸ் தயாராக நிற்கிது, டாக்டர் இருக்காங்க, இங்கே எல்லாமே எல்லாமே சேஃப் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் இறைவன் வந்து போட்டு விட அது கஷ்டமான விஷயம் தான்.
சார், இந்த துயர நிகழ்ச்சிக்கு வந்து அவருடைய வயது ஒரு தடையா இருக்கலாம், இல்ல ஒரு வயது அதிகமாயிடுச்சுனால இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்கு, இல்ல அவர் இன்னும் கொஞ்சம் உடல் ரீதியா இன்னும் ஒரு மன வலிமையா இன்னும் இருந்திருக்கலாமா?
இல்லை வயது வயதுன்னா என்ன சொல்கிறீங்க வயசுங்க?
இல்ல இப்போ வயசு அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஏறக்குறைய ஆயிடுச்சு.
சரி, ஆமாம்.
ஸோ அதனால அவருக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கலாமா?
இல்லை ஆர்ட்டு ஆர்ட்டு என்ன வந்திருக்கோங்கிறீங்களா?
அதனால நடந்திருக்கலாமா சார்?
ஆர்ட்டு பிரச்சனை என்ன வந்திருக்கோங்கிறீங்களா?
இல்லை, மேபி வேற ஏதாவது இருந்திருக்கலாம், பயம், ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம்.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஹார்ட் அட்டாக் செத்து போச்சு இன்னைக்கு, அஞ்சு வயசு குழந்தை. அதனால் ஹார்ட் அட்டாக்கு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது அவர் வந்து அந்த ஜம்ப் பண்ணியிருக்காரு. ஜம்ப் பண்ணும்போது ஏதோ ராங் சைடு ஆகி அவர் அடிபட்டிருக்கு. இயற்கை. நாங்கள் எப்போதுமே வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே போகிறோமா வரோமான்லாம் எங்களுக்கு தெரியாது. டாட்டா காமிச்சு தான் போவோம். அதுதான் இந்த இது. ஆனால் நூறு பர்சன்ட் சேஃப்டி பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ வந்து எல்லா வீடியோவும் பார்த்தேன். அவங்க இந்த பைப்பு கூட கனமான பத்திரிக்கை அந்த அங்குலம்லாம் வச்சு வெல்டு பண்ணி ஆ
அந்த பழுப்பு பற்ற வைக்கிறதுனால அது அந்த அளவுக்கு சேஃப்டி கொடுக்குமா? அது
ஃபுல் சேஃப்டி. அவர் உடம்பு எதுவும் நசுங்கல இல்லை இப்போ இல்லைன்னா உடம்புலாம் பீஸ் பீஸ் ஆகிருக்குமே.
ஓகே.
அந்த மாதிரி ஜம்ப் பண்ணதுக்கு அவர் உடம்பு ஒன்றுமே ஆகலையே. அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல அவர் அடியை வாங்கி இறந்துட்டார். அதான் அது வந்து இறைவன் தான் சார், ஒன்றுமே சொல்ல முடியாது.
ம்
இப்போ எனக்கு எழுபத்தி மூணு வயசு. நானும் என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், என்னால் முடியுங்கிறத நான் எப்போ பண்ண முடியும். அவர் ஐம்பத்தி ரெண்டு தானே, சின்ன குழந்தை தானே அவர். ஒரு பாப்பா அஞ்சு வயசு இல்லை, அஞ்சு வயசு பாப்பாவே இருந்திருக்கல.
உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தை தான் சார்.
விதி, அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருக்கும் அது வருத்தம் சார். எங்கள் ஸ்டண்ட் யூனியன் அவ்வளோ வருத்தப்படுறாங்க எல்லாருமே உண்மையிலேயே வந்து. ஏன்னா அப்படி நல்ல ஒர்க்கர் அந்த தம்பி அவரை. என்ன படம்லாம் என் கூடலாம் நிறையா படம் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. ஏன்னா அப்போ சின்ன பையன், இப்போ வயசாகிடுச்சு இல்லை, அது ஒரு காரணமே இல்லை சார். இதுக்கு அதுக்கும் சண்டைக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சார், இந்த சம்பவத்தில் வந்து இயக்குனர் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியன் டூ திரைப்படத்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ வந்து அப்போ இருக்கிற கமலஹாசன் மீதோ அந்த லேபிள் மேலேயே இப்போ வழக்கு பதிவு பண்ணல. இப்போ ரஞ்சித் மீது இந்த வழக்கை போட்டிருக்காங்க. இந்த வழக்கு போட்டது சரிதானா, இல்லை இந்த வழக்குனால இதுக்கப்புறம் யாரும் இது மாதிரி செய்யக்கூடாது, இது ஒரு முன்னெச்சரிக்கையாக இதை போடுறாங்க அப்படின்னு இதை எடுத்துக்கிட்டா சார் இது?
இல்லை, வழக்கு போட சரின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா அவருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இல்லை. அவர் ப்ரொடியூசர் டைரக்டர், அவ்வளோதான். அவர் செய்ய சொல்கிறப்ப என்கிட்ட வந்து நீங்கள் ப்ரொடியூசர் என்கிட்ட செய்ய சொல்கிறீங்க, நான் தான் செய்கிறேன். அது நாங்களும் இஷ்டப்பட்டு தான் செய்கிறோம். அவர் வற்புறுத்திலாம் பண்ணல, இஷ்டப்பட்டு செய்கிறோம். இது எங்கள் வேலையை கரணம் தப்புனா மரணம். இது ஒன்றுமே சொல்ல, இப்போ இது சர்க்கஸ் பண்ணுவாங்கள்ல, கீழே விழுந்துருவாங்க. அப்போல்லாம் வந்து எதுவுமே கிடையாது, விழுந்து கழுத்து நின்று செத்து போயிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாம் சேஃப் இருக்குது. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இது வந்து என்ன பண்ணுறது, சேஃப்டி எல்லா வகையிலும் சேஃப்டி பண்ணி கொடுத்துருக்காரு. டைரக்டரும் சரி, ஃபைட் மாஸ்டரும் சரி, எல்லாரும் எங்கள் ஃபைட்டர்ஸ்லாம் கூட நின்று அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் விதி தான் இது வந்து நம்ம யார் மேலேயும் தவறுன்னு சொல்ல முடியாது.
சார், இப்போ ஸ்டண்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டண்ட் இதில் இருக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் பண்ணி கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாதா?
தரலையே சார், தரலையே சார். இன்சூரன்ஸ் தரணும்.
அதற்கான முன்னேற்பாடுகள் எதுவும் பண்ணுறது?
நான் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம். இன்சூரன்ஸ் இப்போ இன்னைக்கு கூட தான் கேட்குறோம் அரசாங்கத்துக்கு. அப்போ இருந்து நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை உங்கள் வேலையே தற்கொலை மாதிரி, அதுக்கு எப்படி தருவோம் அப்படிங்கிறாங்க.
ஓகே
என்ன எல்லாருமே ஆகும். இப்போ நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் இருக்கோம்னா எப்பவுமோ ஒருத்தர் ஒருத்தர் அடிபடுவார், மற்ற எல்லாம் அந்த காசு வருமானம் தானே. அப்போ அவங்க வந்து இன்சூரன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, யாருமே ஒன்றுமே கூட காசை மட்டும் நம்ம வாங்கி போட்டுக்கணும், அது முறை இல்லைல்ல. நான் மட்டும் நல்லா இருப்பேன்னா எப்படி? நம்ம எல்லோரும் நல்லா இருந்தால் தானே வாழ்க்கை. நான் மட்டும் தான் நல்லா இருப்பேன், நான் சேர்த்து சேர்த்து வைப்பேன்னா அது சரியில்லை.
கொடுக்கணும். அடிப்பட்டால் கொடுக்குறதுக்கு தானே இன்சூரன்ஸ். அப்புறம் எதுக்கு இன்சூரன்ஸ் சொல்கிறாங்க? அது இன்சூரன்ஸ் பண்ணணும். அரசாங்கத்துக்கும் நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். உங்கள் மூலியமாகவும் எல்லாருக்கும் போய் சேர்ந்து அது உங்களுக்கு கொடுக்கணும் இன்சூரன்ஸ்.
கண்டிப்பாக சார். தமிழ் சினிமாவில் நீங்கள் நிறைய ஹீரோக்கு நீங்கள் எவ்வளோ நிறைய பண்ணியிருக்கீங்க. இதில் நீங்கள் ரொம்ப பிடிச்சி இந்த ஹீரோக்கு நான் பண்ணி கொடுத்தேன்பா, அவர் நான் சொன்ன உடனே இதை பிடிச்சிட்டாரு, இவருக்கு அந்த ஸ்டண்ட்டில் அந்த ஃபைட்டில் அந்த ஒரு ஸ்பீடில் அவருக்கு அந்த ஒரு இது இருக்குது அப்படின்னா எந்த ஹீரோவை நீங்கள் சொல்லுவீங்க? என்ன சார்?
இல்லை, நான் அமிதாப் பச்சன்லேருந்து இன்றைக்கி இருக்க ஹீரோ வரைக்கும் போயிட்டேன்.
ஆ
எல்லாருமே நல்லா பண்ணுவாங்க. விஜய் சார் ரொம்ப அற்புதமாக பண்ணுவார்.
பா பகவதி தான் சார் ஞாபகம் வருது.
பகவதி, ஷாஜகான், சுக்கிரன், என்றென்றும் காதல் ஒரு படம் நிறையா படம் பண்ணியிருக்கேன். பதிமூணு படம் பதினாலு படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதாவது சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு அப்புறம் கரெக்ட் டைமுக்கு வர்றது இளைய தளபதி விஜய்.
சரி,
ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட்னா அஞ்சரைக்கெலாம் வந்து மேக்கப்போடு உட்காந்துருக்குது விஜய் சார். ஏன்னா நான் க சிவாஜி சார்ட்டையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரும் அந்த மாதிரி கரெக்டாக இருப்பார், இவரும் அப்படி கரெக்டாக இருக்கார். ஏன்னா அவ்வளோ தொழில் பக்தி அவருக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த இடத்த உச்சத்தை போய் அடைஞ்சிருக்காரு. அவர் நல்லா பண்ணுவார். அதுக்காக எல்லாரும் நல்லா பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். எல்லாரும் பண்ணுவாங்க. எல்லாரோட என்னொன்று பண்ணுவாங்களோ அது விஜய் சார்.
இந்த குறும்புத்தனம் பண்றதுல யாராவது உங்கள்கிட்ட ஷூட்டிங் ஸ்பாட்ல நீ எவ்வளோ ஸ்டண்ட் மாஸ்டர், ஐயோ அவர்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல, ஆனால் குறும்பா உங்களை சும்மா ஜாலியாக விளையாடுறது, உங்களை கலாய்க்கிறது, உங்க கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஹீரோனா யார் இருப்பாங்க?
பிரபு சார்.
பிரபு சார்.
அவர் தான் எங்களோட நல்லா கலாய்ப்பார். நாங்கள்லாம் கட்டி போட்டு அவரை அவரே எங்களெல்லாம் எங்கள் ஃபைட்டில் கட்டி போட்டு இங்கெல்லாம் கிள்ளுவார் பிரபு சார். அது வலிக்கும் பயங்கரமாக அந்த இடம். நாங்கள் ஒரு படம் மாட்டிச்சு, அவரை கட்டி போடுற போட்டு கில்லு கில்லு கிள்ளு ரத்தம் ஆயிடுச்சு. சரி, எங்கள் கூட குறும்பாக இருக்கிறது அவர் இருப்பாங்க. குஷ்பு மேடம் அந்த மாதிரி இருப்பாங்க. விஜயசாந்தி மேடம் அப்படி இருப்பாங்க. இது மாதிரி அவங்கெல்லாம் குறும்பாக இருப்பாங்க.
சார், இப்போ ஸ்டண்ட்டு துறை வந்து எப்பயுமே தமிழ் சினிமாவில் ஒரு பகுதி தான். நீ வருவாங்க, செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஹீரோயின் கூட பழகக்கூடறதுக்கு, ந நடிக்கக்கூடிய பெண்கள் கூட பழகிறதுக்கான வாய்ப்பு, அவங்க கூட நம்மளால பேச முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கிற பெண்கள் யாரோட பேசியிருக்கீங்களா, பழகிருக்கீங்களா? அந்த மாதிரி தொடர்புகள் ஏதாவது இருந்திருக்கா? நீங்களும் எல்லாரு கூடயும் இருந்திருக்க முடியும்.
எங்களுக்கு எங்களுக்கா நாங்கள் தான் சார் அவங்களை காப்பாற்றுறது.
ஆமாம் சார்.
இப்போ ஏன்னா காட்டுக்குள்ளே ஷூட்டிங் போகிறோன்னா நாங்கள் தான் ஃபைட்டர்ஸ் அப்படி கையை கோத்துப்போம். கோத்துட்டு நாங்கள் தான் கூப்பிட்டு போவோம். ஏன்னா அங்கே போலீஸ் இருக்க மாட்டாங்க. அவங்கள பாதுகாக்கணும். உள்ள ஊர்லேருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. அவங்கள தொட்டு பார்க்கணும் அப்படி இப்படின்னு வருவாங்க. நாங்கள் தான் சார் பாதுகாப்பு இருப்போம். எங்களை வந்து அவங்க ஒரு சகோதரனா ஒரு அப்பாவா அப்படி தான் எங்களை வந்து ஹீரோயின்லாம் நினச்சிக்குவாங்க. நாங்களும் எங்களுக்கு அவங்க பொண்ணா எங்கள் அக்காவா எங்கள் அம்மாவை தான் நினச்சிப்போம். எல்லாம் அப்படி தான் நினச்சி பாதுகாப்போம். ஸ்டண்டு மேன் அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து தண்ணீர் இல்லாத ஒழுக்கம் உள்ளவங்க. ஸ்டண்டு மேன் எல்லாமே சொல்கிறேன். அதுக்காக ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாருமே சொல்கிறேன். ஸ்டண்டு நடிகருக்குமே ஒழுக்கம். ஏன்னா வந்து யாருக்கும் அடிபடக்கூடாது அப்படிங்கிறது எங்கள் ஸ்டண்டு தாரக மந்திரம். அந்த மந்திரத்தை நாங்கள் கேட்டுக்குவோம். அதே மாதிரி யாருக்கும் வந்து ஒரு சின்ன கிராட்சு கூட விடக்கூடாது. நம்ம உயிர் போனால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எங்கள் தாரக மந்திரம். அதனால் இந்த ஹீரோ ஹீரோயின் அத்தனை பேர் கேட்டிங்கனாலும் ஸ்டண்ட் மேன்கள் அத்தனை பேரும் ஸ்டண்ட் மாஸ்டர் அத்தனை பேரும் படிக்கும் பிடிக்கும். ஏன்னா நாங்கள் எந்த இடத்துலையும் அவங்களுக்காக நாங்கள் எங்கள் உயிரை கூட கொடுப்போம். அதனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்களை பிடிக்கும்.
இவ்வளோ நேரம் காத்திருந்து உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்ததுக்காக நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். Line Media, லைன்னாலே ஒரு கோடு. அந்த கோடு வந்து இந்த பக்கம் சாயாது அந்த பக்கம் சாயாது. அந்த மாதிரி ஒரு லைன் மீடியான்னு ஒரு அற்புதமான பெயரை வச்சு நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு பேட்டி எடுத்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய விஷயங்களை எனக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. அப்புறம் இதில் இன்னொன்று ஒரு என்னோடய தனிப்பட்ட முறை ஒன்று சொல்ல வரேன். இப்போ எங்கள் சண்டே யூனியனில் வந்து இந்த பத்திரிக்கையாளங்க தான் ஜூம் பண்ணி காமிச்சாங்க. அதில் வந்து இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் எங்கள் சண்டே யூனியனில் எல்லாருக்கிட்டையும் ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கிற இருக்கேன். ஏன்னா அது நம்ம இன்னும் விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சேன். எல்லாரும் மனசும் புண்பட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு சாரி. எங்கள் எங்கள் உடன் பிறந்தவங்க எங்கள் அண்ணன் தம்பி எல்லார்ட்டையும் அதில் சாரி சொல்கிறது எந்த விதமான வருத்தமும் கிடையாது. அதை சொல்லிக்கிறேன். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.